உலகின் மிகப்பெரிய நகரம், அதை பத்தின தகவல் தான் நாம இந்த பதிவுல பார்க்க போறோம். அதாவது நாம வாழக்கூடிய இந்த உலகத்துல 195க்கும் மேற்பட்ட நாடுகள் இருக்கு. இப்படி இருக்கக்கூடிய நாடுகள்லயே அதிகப்படியான நகரங்கள் இருக்கு. இந்த நகரத்திலே உலகத்தின் மிகப்பெரிய நகரமாகவும் உலகத்தில் அதிக மக்கள் வாழக்கூடிய நகரமாகவும் எந்த நகரம் இருக்கு அப்படின்ற தகவலை தான் அந்த பதிவுல பார்க்க போறோம். பார்க்க போறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னு சொன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாம போடக்கூடிய அற்புதமான அதிசயமான தகவலை உங்களுக்கு தெரிஞ்சுக்கிட்டே இருக்கும். அதை பார்த்து நீங்க பயன்பெற முடியும். மேலும் நீங்க பண்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபுக்கும் உங்கள் சார்பாக ஒவ்வொரு மரக்கன்று நடப்பு தெரிவிச்சுக்கிறோம். வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள போலாம். அந்த உலகத்தின் மிகப்பெரிய நகரம் எங்க இருக்கு அப்படின்ற தகவலை தெரிஞ்சுக்கலாம். நாம வாழக்கூடிய இந்த உலகத்துல பல ஜாம்பவான்களான நாடுகள் இருக்கு, பல வல்லரசு நாடுகள் இருக்கு. கண்டிப்பாக பாத்தீங்கன்னா உலகத்தின் மிகப்பெரிய நகரம் எங்க இருக்கு அப்படின்ற பதிவை நீங்க கேட்கும் போது அமெரிக்கா, சீனா, இந்தியா, அது போல ஒரு பெரிய நாடு, அதிக மக்கள் தொகை கொண்ட நாடுகள்ல தான் வந்து பாத்தீங்கன்னா இருக்கும் அப்படின்னு, ரஷ்யா அது மாதிரி நாடுகளாக தான் இருக்கும் நீங்க நினைப்பீங்க. ஆனா உண்மையாவே அது நான் படிக்கும் போது அப்படிதான் நினைச்சேன். ஆனா அப்படி இல்லை. இந்த உலகத்தின் மிகப்பெரிய நகரமாக கருதக்கூடிய நகரம் எந்த நாட்டுல இருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கலாம்னு பாத்தீங்கன்னா ஜப்பான்ல தான் பாத்தீங்கன்னா அந்த உலகத்தின் மிகப்பெரிய நகரமாக இருக்கு. ஜப்பான்ல தான் உலகத்தின் மிகப்பெரிய நகரம் மட்டும் இல்லாம அதிகப்படியான மக்கள் வாழக்கூடிய நகரமாகவும் இந்த நகரம் தான் இருக்கு. ஜப்பானின் டோக்கியோ நகரம் தான் உலகத்தின் மிகப்பெரிய நகரமாக பார்க்கப்படுகின்றது. முக்கியமான விஷயம், அங்க இருக்கக்கூடிய தொழில்நுட்பம், சுத்தம், சுகாதாரம், இது மட்டும் இல்லாம அந்த நகரத்தில் இருக்கக்கூடிய கட்டமைப்பு, அந்த நகரத்தில் இருக்கக்கூடிய தரம், அதாவது எந்த அளவுக்கு அதோட தரம் இருக்கு அப்படின்ற விஷயமா பார்க்கப்படுகின்றது. முக்கியமான விஷயம், ஒரு சின்ன தவறு செய்தால் கூட, அதாவது நீங்க ஒரு குப்பையை தூக்கி போட்டா கூட டோக்கியோவில் அதுக்கு ஒரு பெரிய அபராதத்தையும் தண்டனையும் கொடுக்கவும் அந்த நாடு அப்படின்னு சொல்றாங்க. அந்த அளவுக்கு அந்த நாடு இவ்வளவு மக்கள் தொகையோட நெருக்கமாக இருந்தாலும், உலகத்தில் அதிக மக்கள் வாழக்கூடிய நகரமாக இருந்தாலும் கிட்டத்தட்ட 37 மில்லியன் மக்கள் வந்து அந்த நகரத்துல டோக்கியோல வாழறதா சொல்றாங்க. இது மட்டும் இல்லாம அதிகப்படியான சுற்றுலா பயணிகளும் அதிகப்படியான மக்கள் வந்து டோக்கியோக்கு வரதா சொல்றாங்க. அப்போ எந்த அளவுக்கு மக்கள் தொகை அதிகமாக இருக்கும் பாருங்க. அந்த அளவுக்கு நெருக்கடியா இருக்கக்கூடிய மக்கள் வாழக்கூடிய நகரமாகவும் இந்த நகரம் இருந்தாலும் சுத்தத்துல ஒரே ஒரு பர்சன்ட் கூட அவங்க சாட்டிஸ்ஃபைடு ஆக மாட்டாங்க. சுத்தம் அப்படின்னு வரும்போது அது 100% அவங்க கொடுக்குற விஷயமா பார்க்கப்படுகின்றது. மக்கள் தொகை அதிகமாக இருந்தாலும் உலகின் ஒழுக்கமான நகரம், அதாவது ஒழுங்கான நகரம், இருக்கக்கூடிய எல்லா வசதிகளையும் எல்லா இருக்கக்கூடிய அரசாங்கத்தால் ஏற்படுத்திருக்கக்கூடிய எல்லா விதிமுறைகளையும் யாருமே விதி மீற மாட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. விதிமுறைகளை சரியாக ஃபாலோ பண்ணி நடக்கக்கூடிய மக்கள் டோக்கியோவில் இருக்கக்கூடிய மக்களாக பார்க்கப்படுகின்றது. இது மட்டும் இல்லாம ஒழுக்கமாக இயங்கக்கூடிய முன்னோடியான நகரங்களில் ஒன்றாக டோக்கியோ வந்து இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அந்த அளவுக்கு ஒரு சிறப்பு மிக்க நகரமாக பார்க்கப்படுகின்றது. இந்த நகரம் குறிப்பிட்ட தரநிலையோட உலகிற்கு முன்னோடியாக இருக்கிறது மட்டும் இல்லாம எதிர்கால நகர உள்கட்டமைப்பு வசதியோட இந்த நகரம் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இந்த நாட்டோட பரப்பளவு பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய நாட்டுக்கு பெருநகரத்துக்கான தோராயமான 13,500 சதுர கிலோமீட்டர் அளவுல இது பறந்து விரிஞ்சிருக்கு இந்த டோக்கியோ. பல சிறிய நகரங்கள் வந்து பாத்தீங்கன்னா இதோட இணைக்கப்பட்டதால இந்த அளவுக்கு ஒரு பெரிய நகரமாக டோக்கியோ வந்து மாறி சொல்றாங்க. பல பல சிறிய நாடுகளை காட்டிலும் இந்த டோக்கியோ நகரம் ஒரு பெரிய நகரமாக இருக்கக்கூடிய நகரமாக பார்க்கப்படுகின்றது. மக்கள் தொகை பல சிறிய நாடுகளை காட்டிலும் அதிகப்படியான மக்கள் இந்த நகரத்துல டோக்கியோல மட்டுமே வசிக்கக்கூடியதா பார்க்கப்படுகின்றது. இது மட்டும் இல்லாம இந்த அளவுக்கு பரபரப்பா இருக்கக்கூடிய நகரமாக இருந்தாலும் டோக்கியோ அதிகப்படியான மக்களை கொண்ட நகரமாக இருந்தாலும் அங்க வந்து பாத்தீங்கன்னா போக்குவரத்து நெரிசல் அப்படின்ற விஷயமே கிடையாது. அந்த அளவுக்கு நகரத்தை கட்டமைச்சிருக்காங்க. அதிகப்படியான போக்குவரத்துக்கு உண்டான எல்லா வசதிகளும் நவீன வசதிகளும் அங்க செய்யப்பட்டிருக்கு. அங்க இருக்கக்கூடிய ரயில்களா இருக்கட்டும், அங்க இருக்கக்கூடிய போக்குவரத்துக்கு தேவையான சாலைகளா இருக்கட்டும், எல்லாமே சரியான முறையில கட்டமைக்கப்பட்டதா பார்க்கப்படுகிறது. இது மட்டும் இல்லாம அங்க வந்து பாத்தீங்கன்னா ரோபோட்டிக்ஸ், ஆட்டோமேஷன், ஸ்மார்ட் தொழில்நுட்பம் ஆகியவற்றை பார்த்தீங்கன்னா முன்னணி இருக்கக்கூடிய பல நிறுவனங்கள் வந்து இங்க இருக்கு. அதிகப்படியான மக்களுக்கு வேலை வாய்ப்பு ஏற்படுத்தக்கூடிய விதமாகவும் இருக்கு. வேலை இன்மை அப்படின்ற ஒரு விஷயமே டோக்கியோல இல்லை அப்படின்ட்டு சொல்றாங்க. உலகத்தின் மிகவும் பரபரப்பான நகரமாகவும் மிக பெரிய நகரமாகவும் அதிக மக்கள் தொகை வாழக்கூடிய நகரமா இருக்கக்கூடிய டோக்கியோ நகரம் தொழில்நுட்ப மையமாகவும் டோக்கியோ நகரம் இருக்கு அப்படின்ற விஷயமா பார்க்கப்படுகின்றது. டோக்கியோ நகரின் முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா அதிநவீன கண்டுபிடிப்புகளா இருக்கட்டும், அதிநவீன வசதிகள், இது மட்டும் இல்லாம அதிகப்படியான உலக சுற்றுலா பயணிகளை ஈர்க்கக்கூடிய விதத்துல டோக்கியோ நகரம் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அங்க இருக்கிற உணவு முறையா இருக்கட்டும், சுத்தத்துக்கு பேர் போன நகரமாக டோக்கியோ நகரம் பார்க்கப்படுகின்றது. அதுதான் அதிகப்படியான சுற்றுலா பயணிகளை கவரக்கூடிய விதத்துல இருக்கட்டும், சுத்தம் அப்படின்ற ஒரு விஷயத்துல வந்து அவங்க நம்பர் 1 இடத்துல இருக்காங்க. ஸோ அதிகப்படியான சுற்றுலா பயணிகள் வராங்க. உலகில் மிகப்பெரிய நகரம் என்ற பட்டத்தையும் வந்து பாத்தீங்கன்னா அவங்க தக்க வச்சுக்கிட்டு இருக்காங்க. ஒரு முக்கியமான காரணம் அங்க இருக்கக்கூடிய சுகாதாரமும் சுத்தமும் தான் அப்படின்ற விஷயமா பார்க்கப்படுகின்றது. கண்டிப்பா இந்த பதிவு மூலியமா உலகத்தின் மிகப்பெரிய நகரம் எது, சுத்தமான நகரம் எது, தூய்மையான நகரம் எது, அனைத்து வசதிகளும் நிறைந்து தொழில்நுட்பத்துடன் கூடிய எல்லா கட்டமைப்புகளும் சிறப்பாக கொண்டு உலகத்தின் மிகப்பெரிய நகரமாக மட்டுமல்லாமல் உலகத்தில் அதிகப்படியான மக்கள் வாழக்கூடிய நகரமாகவும் தூய்மையான நகரமாகவும் உலகத்தில் அதிகப்படியான சுற்றுலா பயணிகளை ஈர்க்கக்கூடிய நகரமாகவும் இப்படி எல்லா பட்டங்களையும் வாரி குவித்து வைத்திருக்கக்கூடிய டோக்கியோ நகரம் தான் உலகத்தின் மிக சிறந்த நகரமாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கு அப்படின்ற தகவல் நீங்க தெரிஞ்சிட்டு இருப்பீங்க. நீங்க தெரிஞ்சுட்டு அந்த தகவல் உங்க ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு தேவைப்பட நினைச்சீங்கன்னா அவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அதே போல ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பாக்குறீங்கன்னு சொன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாம போடக்கூடிய அற்புதமான அதிசயமான தகவல் உங்களுக்கு தெரிஞ்சுக்கிட்டே இருக்கும். அதை பார்த்து நீங்க பயன்பெற முடியும். மேலும் நீங்க பண்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபுக்கும் உங்கள் சார்பாக ஒவ்வொரு மரக்கன்று நடந்து. மீண்டும் ஒரு நல்ல பதிவோடும் நல்ல தகவலோடும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.